ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வையமுண்டாலிலை மேவும் மாயன் மணிநீள் முடி பையோள் நாகத்தனையான் பயிருமிடமென்பரால் தையல் நல்லார் குழல் மாலையும் மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும் கலந்திழி புனல் சூழ் தென்னரங்கமே.
திருவரங்கர் திருவிழா தாத்பரியங்கள். முத்துக்குறி. அரையர் சேவையின் ஒரு நாள் நிகழ்ச்சி முத்துக்குறி ஆகும். இந்நிகழ்ச்சி நடைபெறும் நாளில் மட்டும் பாசுரத்திற்கு மட்டுமன்றி உரைப்பகுதிகளில் சிலவற்றிற்கும் இசையும் அபிநயமும் உண்டு. எனவேதான் அரையரிடம் உள்ள தம்பிரான்படி ஏட்டு சுவடியில் அபிநய வாக்கியம் என்ற குறிப்பு உள்ளது. அரையர் தன்னை குரத்தியாக கட்டுவிச்சியாக கொண்டு குறிப்பார்த்து தலைவிக்கு நோய் செய்தவன் யார் என்பதையும் அந்நோய் நீக்க மருந்து எது என்பதையும் கூறுகிறார். முத்துக்களை கொண்டு குறிப்பார்த்து சொல்வதால் இந்நிகழ்ச்சிக்கு முத்துக்குறி என்று பெயர் வந்தது. இந்நிகழ்ச்சி பகல் 10 9ஆம் நாளன்று ஸ்ரீரங்கத்திலும் இறுதி நாளன்று ஆழ்வார் திருநகரியிலும் நடைபெறுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் மட்டும் ஆண்டில் 3 முறை, அதாவது ஆடிப்பூர திருநாளில் 10ஆம் திருநாளிலும், மார்கழி எண்ணெய் காப்பு திருநாளில் 9ஆம் திருநாளிலும், பங்குனி திருக்கல்யாண திருவிழாவில் 10ஆம் நாளிலும் முத்துக்குறி நடைபெறுகிறது. பகல் 10 இறுதி நாளில் திருநெடுந்தாண்டகம் சேவிக்கப்பட்டு அமிர்தமதனம் அபிநயிக்கப்படுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kaingarya சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும், மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
வண்டார் பூமாமலர் மங்கை மணநோக்கமுண்டால் உன்னையுகந்துகந்து உந்தனக்கே தொண்டானேற்கு என் செய்யின்னாய் சொல்லு நான் வேதம் கண்டானே கண்ணபுரத்துறையம்மானே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे हेमन्तऋतौ धनुर्मासे चतुर्दश्याम् अस्यां शुभतिथौ गुरुवासरयुक्तायाम् अनुराधानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.